இனி இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஏப்ரல் மாதத்தில் முதல் நாளிலே உங்களை சந்திப்பதில் ஆண்டவருக்குள் நான் அகமகிழ்கிறேன். படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து முடக்குவாதக்காரனாக இருந்த அவனை பார்த்து சொன்ன வார்த்தை, அவரிடத்தில் தூய ஆவியானுடைய ஆளுகை இருந்தது, அவர் வார்த்தையில் அதிகாரம் இருந்தது, அவருடைய வார்த்தையில் வல்லமை இருந்தது. அவர் வார்த்தையில் காணப்பட்ட அதிகாரம் பேய்களை ஓட்டியது. அவர் வார்த்தையில் காணப்பட்ட வல்லமை நோய்களை நீக்கியது. ஆக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவரும் அவர் தம் வார்த்தையும் அதிகாரமிக்கதாயும் வல்லமை மிக்கதாயும் காணப்பட்டது. குறிப்பாக அவருடைய ஊழிய நாட்களிலே அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், இன்றும் அப்படித்தான் இருக்கிறார். அதில் மாற்று கருத்தில்லை. ஆனாலும் பிரியமான இந்த சம்பவத்தை பார்க்கிறோம். அதிகாரத்தோடு படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று சொன்னார். அதிகாரத்தோடு சொன்ன வார்த்தை ஒரு பக்கம், அந்த வார்த்தையிலிருந்து கிளம்பிய வல்லமை ஒரு பக்கம், இரண்டும் சந்தித்து அவனுக்கு சுகத்தை கொடுத்தது. ஆகவே தான் அவரை குறித்து, இயேசு கிறிஸ்துவை குறித்து சுருக்கமாய் நான் வாசிக்கிறோம். திருத்துதர் பணி 10ஆம் அதிகாரம் 38 பரிசுத்த ஆவியின் வல்லமையால் நிரப்பப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செல்லுமிடமெல்லாம் பிசாசு துன்பப்படுத்திய அனைவரையும் சுகப்படுத்தி நன்மை செய்து கொண்டே சென்றார். அப்படிப்பட்ட நன்மையைத்தான் இந்த நாட்களிலும் ஆண்டவர் செய்தார். வார்த்தை வல்லமை உள்ள அந்த வார்த்தையை, அதிகாரமுள்ள அந்த வார்த்தையை நாம் நமக்கு சொந்தமாக்கி கொண்டால் ஆண்டவரை நாம் சொந்தமாக்கிக் கொள்கிறோம். அதே வார்த்தை வல்லமையை வெளிப்படுத்தி, அதிகாரத்தை வெளிப்படுத்தி சுகத்தை கொடுக்கும், பலத்தை கொடுக்கும், பேயினுடைய தீமையிலிருந்து நம்மை விடுவிக்கும். அப்படிப்பட்ட விடுதலை பெற்றுக்கொள்ள ஆண்டுடைய வார்த்தையை நமதாக்கிக் கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.